அந்த முக்தேஸ்வர் கோவிலிலிருந்து நாங்கள் ஒரிசா முழுவதும் சுற்றி பார்க்க பார்க்க வேண்டும் என்று சத்குரு சொன்னதினாலே அங்கிருந்து கோனார்க், பூரி, புவனேஸ்வர் இந்த மாதிரி இடங்களுக்கு செல்வதற்காக நாங்கள் புறப்பட்டு சென்றோம். கோனார்க்கை பார்த்து பார்த்தோம். அப்பொழுது சத்குரு இந்த கோனார்க் சம்பந்தப்பட்ட விவரங்கள் சிலவற்றை எடுத்து கூறினார். அந்த சக்தி நிறைந்ததாக இருந்த ஒரு அந்த கோவில் சூரிய நாராயணர் கோயில் என்று அழைக்கப்பட்டது. சிதிலமடைந்து அதற்கு பிறகெல்லாம் இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக சில சிதிலமடைந்து விட்டது. அப்பொழுது நாங்கள் அங்கே கோனார்க்கில் உள்ள இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு பூரியை நோக்கி பயணமானோம். பூரி ஜெகநாதரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். பார்க்க வேண்டும் என்றதுனால ஜெகநாதர் கோயிலுக்காக பூரி சென்று கொண்டிருந்தோம். அப்படி செல்லும் வழியிலே கடலோரமாகத்தான் அந்த பாதை சென்று கொண்டிருந்தது. ஒரு இடத்திலே காரை நிறு நிறுத்தச் சொல்லி பிக்கெட்டு இங்கே குளிக்கணும் அப்படின்னு சொன்னார். அங்கே ஒரு போர்டு அழகாக போட்டிருந்தாங்க, இந்த இடத்தில் குளிப்பது ஆபத்து, காரணம் இந்த இடத்திலே கடல் ஆழம் மிக அதிகம் என்று போட்டிருந்தார்கள். நான் சொன்னேன், இங்கே குளிக்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது, அனுமதி இல்லையா, பாதுகாப்பு இல்லை என்று போட்டிருக்கிறதா என்று கேட்டார். பாதுகாப்பு இல்லை என்று சொன்னேன். அதை நாம் பார்த்துக்கொள்வோம், பார்த்து கொள்ளலாம், ஆனால் நான் இங்கே தான் குளிப்பேன் அப்படின்னாரு. விஜயம்மா எல்லாரும் வேண்டாம்னு சொல்றாங்க, இருந்தாலும் நான் அங்கே தான் குளிப்பேன்னு சொல்லி, அது எந்த மாதிரியான அந்த இடம் என்றால், நாம் கடலில் இறங்க காலை வைக்கும் பொழுதே அது ஒரு ஐம்பது மீட்டர் ஆழத்திற்கு சென்றுவிடும். அங்கே அலைகள் இருக்காது, அலைகள் கடலுக்கு அடியில் இருக்கும். அந்த நாம் உள்ளே சென்றோமானால், கடலுக்கு அடியிலே சென்றோமானால் நம்மை உள்நோக்கி இழுத்து கொண்டு சென்றுவிடும். அந்த இடத்தில்தான் ஆமைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய இடங்கள் அது. இவர் அங்கே இறங்கி குளிக்கிறதுக்காக தயாரானார். கடலில் இறங்குறாரு. எல்லாரும் வந்து நாங்கள் இவரை மட்டும் எப்படி தனியாக அனுப்புறது அப்படிங்கிறதுனால நானும் இன்னும் ஒரு சிலர் சிலரும் கடலில் இறங்கினோம். அப்பொழுது ராதே நானும் வருகிறேன் என்றதினாலே இவர் மீண்டும் க கரைக்கு வந்து ராதேவை தூக்கி கொண்டு வந்தார். தன்னுடைய கழுத்தின் மீது அமர அமர வைத்து இவர் இறங்கிய உடனே ராதேவை கடலில் விட்டுட்டார். கடலில் மிஸ்ஸிங் ஆன உடனே கரையில் இருந்த விஜயம்மா ராதே மிஸ்ஸிங்னு சொன்ன உடனே ஒரே அழுவ கத்தல், பிகேடி I don't know, எனக்கு என் மக தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நாங்கள் எல்லாமா தேடி பார்த்ததில்ல. அப்புறம் திடீர்னு ஒரு தலைமுடி மட்டும் தெரிஞ்ச உடனே எல்லாருமா சேர்ந்து அதை தூக்கி கரைக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து ஆசுவாசப்படுத்தி முல்லை வந்து அவர்களுக்கு நினைவு நினைவோடு தான் இருந்தார். ராதேவிடம் எங்கம்மா போனேன் அப்படின்னு நாங்கள் கேட்டதுக்கு, ஜகி தேடி உள்ளே போனேன் அப்படின்னா, டாடியை தேடி அவங்க உள்ளே போய் உள்ளே போனாங்களாம்மா. அப்போ சிறிய வயது, தெளிவாக பேசுவார். ஆனால் பிறகு எல்லாம் மீண்டும் காரில் ஏறி பூரி ஜெகநாதர் கோயில் இடத்திலே போனோம். அந்த கோயில் போகிற பொழுதே இங்கே ராதேவுக்கு நடந்ததை நினைத்து நினைத்து ஒரு பெரிய சந்தோஷம் இல்லாமல் இருந்தது. இருந்தாலும் அங்கே போன உடனே முதல்ல வந்து நாம் உள்ளே போன உடனே ஒரு ஆள் அங்கே நின்றுக்கிட்டு காசு காசு கேட்டுக்கிட்டு அவங்ககிட்ட பெரம்பில் அடி வாங்கணும், அப்போ தான் உள்ள அனுமதிப்பான். அது தெரிஞ்சதுனால நான் வந்து இவர் மேலே அவன் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக பின்னாடியே போய் அவர் அடிக்காத காசு தானே வேணும் உனக்கு இருந்தால் அப்படின்னு சொல்லி கையை இப்படி பண்ண உடனே என் கை மேலே வந்தது. அவர் அப்படி போன உடனே நான் பெரம்படி வாங்கிக்கிட்டு மீண்டும் உள்ளே போனோம். உள்ளே கேமரா அனுமதி இல்லை. இவர் அதை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஏன்னா அப்பொழுதெல்லாம் வந்து தியானலிங்கம் நாம் அமைக்கவில்லை. இவருக்கு அதுக்காக வந்து நிறைய இடங்களிலே அவர் எப்படியெல்லாம் ஒவ்வொரு இடங்களிலும் கட்டடக்கலை இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக அவர் கேமராவிலே பதிவு செய்வது வழக்கம். அப்படி அங்கேயும் பதிவு செய்ய விருப்பப்பட்டு உள்ளே எப்படியோ கேமராவோடு போயிட்டோம். ஆனால் திடீரென்று நாம் வெளியில் வரும் க கட்டத்திலே மாட்டிக்கொண்டது. அவர்கள் கேமராவை பிடுங்கி வைத்து கொண்டு அதில் இருப்பதையெல்லாம் அழித்து விடுவதாகவும் அவர்கள் மிகவும் பெரிய ஒரு போராட்டமே நடத்தினார்கள் அவர்கள். அப்பொழுது கூட வந்திருந்தவர்கள் எல்லாம் ஒரிசா சம்பல்பூரை சேர்ந்தவர்கள். அவர்கள் எல்லாருமே அவர்களிடம் பேசி என்னென்னோ செய்து பார்த்தும் நடக்கவில்லை. பிறகு எப்படியோ ஒன்று ஒரு அறையும் ஒரு அதில் சில விஷயங்களை எடுத்துவிட்டு மீதியை கொடுத்தார்கள். அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்துவிட்டோம். பிறகு புவனேஸ்வர் சிவன் கோயிலுக்கு சென்றோம். இப்படியாக எல்லா இடங்களிலும் சாப்பாட்டுக்கான நேரம் வரும் பொழுது எங்கெல்லாம் பசிக்குதோ அங்கெல்லாம் என்ன ஹோட்டல் இருக்குதோ அங்கே நிறுத்தி சா சாப்பிட ஆரம்பித்தோம். அதை எல்லாத்தையுமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் மனநிறைவோடும் உண்பார். அது எது கிடைத்தாலும் அவர் உண்பதிலே எந்தவித கண்டிஷனும் இருக்காது அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் சத்குரு. இப்படி நாங்கள் வந்து பூரி, ஜெகநாதர், புவனேஸ்வர், இன்னும் சில இடங்களுக்கெல்லாம் சென்று வந்தோம். இன்னொரு இடத்திற்கும் நாங்கள் சென்று வந்தோம். அது வந்து எம்பியில் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அந்த இடத்திற்கும் அவரோடு அந்த இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு அவருடைய அவருடைய நினைவுகள் எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் சென்று அவைகளை பார்த்துவிட்டு சுற்றி கொண்டு வந்தோம். இவ்வாறாக சில விஷயங்களை நான் மீண்டும் விவரமாக சொல்ல இயலவில்லை. காரணம், சில நிகழ்வுகளை புரிந்து கொள்ள முடியாது மக்கள். சொன்னால் அது மூட நம்பிக்கை என்பார்கள். அந்த காலகட்டத்திலே அவருடன் நானும் என் மனைவியும் சுற்றிய காலங்கள், பயணங்கள் மேற்கொண்ட காலங்கள், அப்பொழுது விஜயம்மாவுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்கள் எங்களுக்குள்ளும் ஏற்பட்டது. இதை ஏன் நான் இங்கே பதிவு செய்கிறேன் என்றால், தியானத்திலே உட்காரும் பொழுது நம்மையும் மறந்து மணிக்கணக்காக நாம் தியானத்திலே உட்காரும் ஒரு கலையை, அந்த நிகழ்வுகளை சத்குரு அவர்கள் எங்களுக்கு வழங்கினார்கள். அந்த பயணத்திலே மிக ஆன்மீக பயணம் என்று சொன்னாலும் கூட அது கர்ம யாத்திரா என்று அழைக்கப்பட்டது. முழுக்க முழுக்க விஜயம்மாவுக்காக அந்த யாத்திரா சென்றது. காரணம், அவர் தன் கணவன் என்று எண்ணிக்கொண்டிருந்த குருவை யார் என்று புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கர்ம யாத்திரா அமைந்தது. ஏனென்றால் அவர்கள் கடைசியில் நாங்கள் இதெல்லாம் இந்த பயணங்களை முடித்து கொண்டு திரும்ப தமிழ்நாட்டிற்கு வருகிற பொழுது அவர்கள் கூறிய வார்த்தைகள், பயணத்தின் போது ரயிலிலே அவர் சொன்ன வார்த்தைகள் இதுதான்: இவ்வளவு நாட்களும் உங்களை நான் புரிந்து கொள்ளவில்லை ஜக்கி, இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன் என்ற அந்த ஒரு சில வார்த்தைகள் ஆணித்தரமாக அவர்களிடமிருந்து உள்ளிருந்து வந்த வார்த்தைகள். அந்த சமயங்களில் இருந்துதான் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பீகாரில் செல்லும் பொழுது இருந்த அந்த மனநிலை வேறு, இந்த கர்ம யாத்திரை முடிந்து வந்த பின்னால் அவர்களுடைய மனநிலை வேறு. அன்றிலிருந்து தான் அவர்கள் சமாதிக்கான அந்த முயற்சிகளில், அந்த காரியங்களில் தொடங்க ஆரம்பித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அது வந்து கடைசி வரை இருந்து அவர்கள் சமாதியாகும், மகா சமாதி அடையும் வரை அந்த பிடிவாதத்தோடு தான் அவர்கள் அந்த பயிற்சிகளை மேற்கொண்டு ஒரு உன்னத நிலையை அடைந்தார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். இதை எனக்கு என் மனைவிக்கும் கிடைத்த பெரும் பாக்கியம். ஏனென்றால் இப்படியெல்லாம் நான் அவரோடு இணைந்து பயணிக்க சுமார் பதினாறு வருடங்கள் அவரோடு பயணிக்க எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த சத்குரு அவர்களுக்கு நான் இன்றும் என்னுடைய நன்றி என்று சொன்னால் கூட அவருக்கு பிடிக்காது. அவரை நான் என்னுள் வைத்து பார்க்கிறேன். இன்று என் வாழ்க்கை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரை வரையும் அவரோடு தான் இருந்தேன். அதற்கு பின்னால் வந்து நான் அவர் சொல்லியதையும் அவர் கொடுத்த அந்த உணர்வுகளையும் என் வாழ்க்கையிலே போட்டு பயன்படுத்தி பார்த்ததிலே நான் அவருடன் இருந்தது இருபத்தி ஆறு வயதில் என்று நினைக்கிறேன். இருபத்தைந்து இருபத்தாறு வயதுகள் என்று இருக்கிறேன் நினைக்கிறேன். இன்று அறுபத்தெட்டு வயதாகிறது. என்னுடைய பிறந்த நாள் ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. சத்குருவின் பிறந்த நாள் மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இப்பொழுது நான் ஜோதிடம் பார்ப்பதினாலே, ஜோதிடம் என்றால் சத்குரு அவர்கள் சிரிப்பார். இப்பொழுது நான் ஜோதிடம் ஜோதிடம் பார்க்கிறேன் என்பது கூட அவருக்கு தெரியுமோ தெரியாதோ என்று நினைக்கிறேன். தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அவருடைய ஜாதகத்தை நான் அப்பொழுது அவ்வப்பொழுது பார்ப்பது உண்டு. பார்க்கும் பொழுதெல்லாம் இது இவருக்கு இது பாதிப்பு தருகிற நேரமாச்சே என்றெல்லாம் நினைப்பேன். இருந்தாலும் அவரிடம் சொல்ல முடியாது, ஏனென்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் அது அது போன்ற சில சங்கடங்களும் அவருக்கு ஏற்பட்டது. இதனாலே நான் வந்து மிகவும் வருத்தப்படுவேன். சிவனிடம் வேண்டிக் கொள்வேன், அவரை நூறு ஆயுளுக்கும் மேலாக வைத்திருக்க வேண்டும் என்று. காரணம், இன்னும் நிறைய மக்களிடம் சென்று அடைய வேண்டியது நிறைய இருக்கிறது என்பதினாலே. நம சிவாய.
Yeah.